Hello students, welcome to our channel மாணவன் ஆசிரியர். இந்த விட நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இன்று ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு பள்ளி கல்லூரிகளுக்கு இரண்டு மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை கொடுத்துருக்காங்க. சில ஏற்கனவே நம்ம பார்த்தது தான். சேலம் டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஸ்கூல் காலேஜ் ஹாலிடே. சேலம் மாவட்டத்திற்கு இன்று உள்ளூர் விடுமுறை. சேலம் கோட்டை மாரியம்மன் கோயில் திருவிழாவை முன்னிட்டு இன்று ஆகஸ்ட் ஏழு சேலம் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் சேலம் மாவட்டத்தில் உள்ள மாவட்ட கருவூலம், சார்நிலை கருவூலங்கள் செயல்படும். ஆல்டர்னேட்டிவ் ஒர்க்கிங் டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் தேர்ட்டி ஒன் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா சற்று முன்பு வந்து பார்த்தீங்கன்னா மற்றொரு மாவட்டத்திற்கு இன்று பள்ளி கல்வி உள்ளூர் விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த இரண்டு மாவட்டங்களுக்கு இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. தமிழ்நாட்டில் இன்று இரண்டு மாவட்டங்களுக்கு உள்ளூர் விடுமுறை அறிவித்து அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகங்கள் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. கோட்டை மாரியம்மன் கோயில் திருவிழாவை ஒட்டி சேலம் மாவட்டத்தில் இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தான். அதே மாதிரி ஆண்டாள் கோயில் தேரோட்டத்தை முன்னிட்டு விருதுநகர் மாவட்டத்திலும் இன்று வந்து பார்த்திங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்புகளை அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகங்கள் அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. இந்த விடுமுறையினை ஈடு செய்யும் விதத்தில் சேலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் முப்பத்தொன்று ஒர்க்கிங் டேஸ் இருக்கும். விருதுநகரில் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினேழாம் தேதி வேலை நாள் அப்படின்னு சொல்லி மாவட்ட ஆட்சியர்கள், மாவட்ட முதன்மை கல்வியாளர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு மாவட்டத்தில், ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம சேலம் டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்திங்கன்னா கோட்டை மாரியம்மன் திருவிழா பண்டிகை, அதே மாதிரி நம்மளுடைய விருதுநகர். ஸோ விருதுநகர் பொறுத்த வரைக்கும் அங்கே வந்து ஆண்டாள் கோயில் தேரோட்டத்தை முன்னிட்டு விருதுநகர் மாவட்டத்திலையுமே இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இதான் அப்டேட்டு. வீடியோ இன்ஃபர்மேட்டிவ் இருந்தால் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவ ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.